இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அதிமுகவில் வந்து பல பிளவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதிமுகவிற்கு மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையற்ற தன்மை, AIADMK வந்து ஒன்று சேரவில்லை என்றால் மீண்டும் ஆட்சியை பிடிப்பது என்பது சிரமமான ஒரு காரியம் என்பதை என்று பொருள்படக்கூடிய வகையிலே திரு கே பி முனிசாமி அவர்கள் அந்த கருத்தை அவர் தெரியப்படுத்துகிறார்கள். அது வாழ்வா சாவா என்கிற கருத்தை தெரியப்படுத்துகிறார்கள்.
வாழ்வா சாவா.
ஆனால் திரு DINDUGUL SRINIVASAN என்ன சொல்றாருன்னா, முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு. அருமையான DINDUGUL SRINIVASAN வந்து அங்கே திருச்சியில் நடந்த கூட்டத்தில் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி கட்சிகள்லாம் மிகப்பெரிய கேவலப்படுத்தக்கூடிய வகையில் அவர் பேச்சு. அதை என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி கூட்டணின்னு நம்மகிட்ட பேச வர்றவங்க, அவர் சொல்றாரு கூட்டணிக்குன்னு வர்றாங்க, வரையில இருபது தொகுதி கொடு, நூறு கோடி கொடுன்னு கேட்குறாங்க, இது எப்படி சரி வரும் அப்படின்னு கேட்குறப்ப நல்லா சிந்திச்சு பாருங்க, ரேஷனலாக திங்க் பண்ணி பாருங்க, எந்த கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வரும்? இப்போ கூட்டணிக்கு வந்தாலும் அப்போ they will be branded as having received hundred crores as kick back.
இனிமேல் கூட்டணிக்கு வந்தாலும் ம்.
சொல்கிறது புரியுதுங்களா? நூறு கோடியை வாங்கிட்டு தான் கூட்டணிக்கு வந்தாங்கிற ஒரு அவப்பெயர், ஒரு முத்திரை, ஒரு கரை அவர்கள் மேல் பூசப்படுமா இல்லையா? அப்படி வந்து கூட்டணி ஆரம்பமே வந்து துவக்கமே வெல் பிகன் is of டன்னு சொல்லுவாங்க. துவக்கம் நல்லா இருந்தா தான் முடிவு நல்லா இருக்கு. இங்கே துவக்கமே இவ்வளோ கூட்டணிக்கு வராததுக்கு என்ன வழியோ? அவர் சொல்றாரு மெகா கூட்டணி அமைப்புன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அது அவர் ஒரு கட்சி தலைவருங்கிற முறையில் அவருடைய ஒரு எண்ணத்தை காட்டுது, மெகா கூட்டணி ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். பட் அதற்கான சூழலை அவர் உருவாக்கவில்லை, அது வேற விஷயம். ஆனால் அந்த மெகா கூட்டணி அமைப்போம் என்று அவருடைய தலைவர் எடப்பாடி சொல்றதுக்கே உழை வைக்கக்கூடிய வகையில் இந்த அண்ணன் DINDUGUL SRINIVASAN அவர்களுடைய பேச்சு அமைந்திருப்பது என்பது மிகுந்த வருத்தத்துக்குரியது. அவர் இன்னொன்று முன்னுக்கு எப்படி தயார் பண்ணால் போய் எப்படி பேசுறாருன்னு எனக்கு புரியல, ரொம்ப சைல்டிஷாக இருக்குது. என்னன்னா, என்னையும் அவர் சொல்றார் அந்த மீட்டிங்கில், நானும் தங்கமணியும் எடப்பாடி இபி எடப்பாடியை பார்க்க போனேன், அண்ணே அதை இதை பேசி நீங்கள் வாட்டில் வந்து கெடுத்து விட்டு வந்துடாதீங்கன்னு எங்களை சொல்லித்தே அனுப்பிச்சிட்டாருன்னு. அடுத்து என்ன கெடு கெடுக்க கெடுக்கிறது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக கொட்டி கவுக்கிற மாதிரி வந்து மொத்தமாக பேசி விட்டு வந்திருக்காரு. எனவே வந்து
கூட்டணியை கெடுக்கிற வேலையை எடப்பாடி DINDUGUL SRINIVASAN பார்த்துட்டாருன்றீங்க.
தெளிவாக பண்ணி, ஏன்னா வர்றவன் எல்லாம் முதல்ல சொல்லக்கூடியவர்கள் சரி, பொது மேடையில் பேசுகிறப்ப அரசியல் நாகரிகத்தோடு பண்பாட்டோடு, குறிப்பாக கூட்டணி கட்சிகளை குறிப்பிடுகிற பொழுது நயமான சொற்களை, நாகரிகமான சொற்களை பயன்படுத்தி உரிய மரியாதை கொடுத்து பேசப்பட வேண்டும். சொற்றொடர்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த செலக்ட் இந்த சூ they must use choosy words. சரிங்களா? ரொம்ப செலக்டிவாக பேசணும். அதை விட்டு போட்டு வர்றவன்லாம் இரு நூறு இது இருபது சீட்டு கொடுங்க, நூறு கோடி கொடுங்கன்னு கேட்குறாங்க. எடப்பாடிக்கு ரத்தம் வலியுது, ரணவேதனை இருக்காரு, அப்படி இது தூ இது பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா ஏன் அப்போ வந்து கேட்குறாங்களே பொதுமக்கள்.
ரண வேதனையில இருக்காரு.
அப்படி உங்ககிட்ட வந்து கேட்டவங்க பட்டியலை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அவங்கள அடையாளம் கண்டுக்குவோம். அடையாளம் கண்டுட்டு அவங்கள வந்து அரசியலில் நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுறோன்னு பப்ளிக் ஓட்டு போடக்கூடிய பப்ளிக் கேட்பானா இல்லையா? கேட்பார்களா இல்லையா?